siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். விஜயா கிட்ட இருந்து மனோஜை எப்படியாவது பிரிக்கணும், நான் மனோஜ் கூட சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்ச ரோகிணி இங்கே விஜயா பார்க்க போன அதே சாமியாரை போய் பார்க்குறாங்க. விஜயாவை பற்றின உண்மையை சொல்லி அவர் கொடுத்த எல்லாத்தையும் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துடுறாங்க. இங்கே விஜயா நினைக்கிறாங்க, எப்படியும் மனோஜ் வந்து ரோகிணி பக்கம் சப்போர்ட் பண்ணிடவும் கூடாது, என் பையனாக இருந்து என் பேச்சை மட்டும்தான் கேட்கணும், அப்போ தான் ரோகிணியை இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ரோகிணி நல்லா இங்கே மனோஜ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது வாங்கிட்டு வந்த அந்த கயிறை அங்கே மனோஜுக்கு கட்டி விட்டுடுறாங்க. ஆனால் மனோஜுக்கு இது தெரியாததுனால அவர் நல்லா ரெஸ்ட் எடுக்கிறாரு. ரோகிணி நினைக்கிறாங்க, நாம் நினச்சது இனி தான் நடக்க போகுது. ரோகிணி ஆண்டி என்ன மனோஜை விட்டு பிரிக்கணும்னு நினச்சாங்கல்ல, இனி மனோஜ் கண்டிப்பாக விஜயா அத்தையோட பேச்சை கேட்கவும் மாட்டான், எனக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவான் அப்படின்ற நம்பிக்கையில் ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்க. அடுத்த நாள் இங்கே ரோகிணி அவங்க பார்லருக்கு கிளம்ப எல்லா ஏற்பாடும் செஞ்சிட்ருக்குறாங்க. அந்த சமயம் தன்னுடைய துணியை அயன் பண்ண போன இங்கே மனோஜுக்கு கையில் சுற்றுது. இதை பார்த்துட்டு விஜயா ரொம்ப கோவமாக இங்கே ரோகிணியை கூப்பிட்டு திட்டுறாங்க. நீ என்ன நினச்சிட்ருக்க, மனோஜோட வாழ்க்கையில் நீ என்னைக்கு வந்தியோ அன்னையிலேருந்து என் பையன் வாழ்க்கையில் பிரச்சனை மட்டும்தான் வருது பாரு, மனோஜுக்கு மட்டும் ஏதாவது ஆயிருந்தா உன்னை நான் சும்மா விட்டுருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இங்கே மனோஜ், என்னம்மா பேசுகிறீங்க, ரோகிணி மேலே என்ன தப்பு இருக்குது, என்னென்னவோ வாய்க்கு வந்தபடி பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் முதல்ல இங்கேருந்து கிளம்பி போங்க, நான் தான் பார்க்காம ஏதோ ஒரு வேலையை நினச்சிட்டு இப்படி செஞ்சுட்டேன், அது என்னோட தப்பு, அதுக்காக நீங்கள் ரோகிணியை திட்டுவீங்களா அப்படின்னு கேள்வி கேட்க இதை எதிர்பார்க்காத விஜயாவும் மனோஜ் நீ என்னையா திட்டுற, அதுவும் இந்த ரோகிணி முன்னாடி அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மனோஜும், ஆமாம்மா என் மனைவி ரோகிணியை பற்றி என்கிட்ட எதுவும் தப்பாக பேசாதீங்க, ரோகிணியை பற்றி நீங்கள் பேசுகிறதே முதல்ல தப்பு, இங்கேருந்து கிளம்புங்க, என்கிட்ட கேட்காம என் ரூம்குள்ளே வராதிங்கம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது எதிர்பார்க்காத விஜயா ரோகிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே அங்கேருந்து கிளம்பி போக ரோகிணிக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இத்தனை நாள் விஜயாத்த பேச்சை கேட்டுட்டு என்ன திட்டிகிட்டு இருந்த மனோஜ், எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் என்கிட்ட பேசாமல் இருந்த மனோஜ் இன்னைக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னா எல்லாத்துக்கும் காரணம் அந்த சாமியார் தான் போல். அவர் சொன்ன மாதிரியே நடக்குதே. கொஞ்ச நாளையில் மனோஜ் என் பேச்சை மட்டும்தான் கேட்டுட்ருப்பான், நான் வீட்டை விட்டு வெளியில் வர சொன்னாலும் கண்டிப்பாக மனோஜ் வருவான். இனி இந்த விஜயாத்தை நினைக்கிறது எதுவுமே நடக்காது. இதெல்லாம் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு நினைக்கிறாங்க ரோகிணி. இங்கே பார்லருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி விஜயா சொன்ன எல்லா வீட்டு வேலையும் ரோகிணி செஞ்சிட்ருக்காங்க. மனோஜ் கிட்ட மெதுவாக பேசலாமா, மனோஜ் மனசு மாறியிருப்பாரா, என்கிட்ட பேசுவாரான்னு தெரியலையே அப்படின்னு நினச்சிட்டே மனோஜ் இங்கே கடைக்கு கிளம்பும்போது, மனோஜ் நீ கடைக்கு கிளம்புறல்ல, நீ இரு, நான் உனக்கு சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறேன்னு சொல்ல அங்கே வந்த விஜயாவும், ஏன் இத்தனை நாள் நீ தான் சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சியா, உனக்கு ஒழுங்காக சமைக்கவே தெரியாது, என் பையனுக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும், நீ போய் அங்கே வீட்டு வேலையை பாரு, மனோஜ் அம்மா இருக்கல்ல உனக்கு சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா ரோகிணி எனக்கு சாப்பாடு கொடுத்தா தப்பா என்ன, ரோகிணி என் மனைவி தானே, ஏம்மா அவள் வேலையெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க, நீங்கள் சும்மா இருக்கிறதுனால வீட்டு வேலையை பார்த்துக்கோங்க, ரோகிணி சாப்பாடெல்லாம் எடுத்து வை அப்படின்னு சொல்கிறாரு. ரோகிணியும் ரொம்ப சந்தோஷமாக மீனா சமைச்சு வச்ச சாப்பாடெல்லாம் இங்கே மனோஜுக்கு எடுத்து வைக்கிறாங்க.
மனோஜும் சாப்பிட்டுட்டு ரோகிணி கிட்ட ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்க இங்கே ரோகிணி சந்தோஷப்படுறாங்க. ஆனால் விஜயாவுக்கு பார்க்க ரொம்ப கோவம் வருது. என்ன மனோஜ் இப்படிலாம் செய்ய மாட்டான், வர வர என்னை எதிர்த்து பேசுகிறான், அதுவும் இந்த ரோகிணி முன்னாடி என்னை திட்டி அவமானப்படுத்துகிறான், இங்கே என்னதான் நடக்குது? மனோஜ் ரோகிணியை பிரித்து ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும். என் பையன் மனோஜுக்கு மறுபடியும் நல்ல வசதியான இடத்துல இருந்த ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சா நாம் நினச்சது எதுவுமே நடக்க விட மாட்டான் போல இந்த மனோஜ். வர வர நம்ம சொல்கிற எதையுமே கேட்க மாட்டேங்கிறான். ரோகிணி பேச போனாலே என்னை பார்த்து பயந்து ஒதுங்கி போகிற மனோஜ் இப்போ வேணும்னே ரோகிணி கையால் தான் சாப்பிடுவேன்றான், வீட்டு வேலையை என்ன பார்க்க செய்ய சொல்கிறான், என்ன நடக்குதுன்னு ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க இங்கே வந்து விஜயா. ரொம்ப நாள் கழிச்சு மனோஜும் ரோகிணியும் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறத அண்ணாமலை, முத்து, ரவின்னு எல்லாரும் கவனிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு மீனாவும் பரவாயில்ல, பார்த்தீங்களா உங்கள் அண்ணன் மனசு மாறிட்டாரு, உங்கள் அம்மா பேச்சை கூட கேட்காம ரோகிணி கிட்ட நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி தான் ரோகிணியை விட்டு கொடுக்காம இருக்கணும். என்னதான் ரோகிணி தப்பு செஞ்சாலும் இத்தனை நாள் மனோஜ் பேசாமல் இருந்ததே பெரிய தப்பு, இப்பயாவது ஒன்று சேர்ந்தாங்கல்ல அது வரைக்கும் போதும் அப்படின்னு மீனா, ஸ்ருதி, ரவி, முத்துன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. உடனே இதை பார்த்துட்டு அண்ணாமலை, ஏன் விஜயா என்னென்னமோ செய்யணும்லாம் சொன்னியே, பாத்தியா உன் பையன் இங்கே ரோகிணி மேலே தான் அவ்வளோ பாசமாக இருக்கான், இனியாவது அவங்கள நிம்மதியாக வாழ விடு, உன் வேலையை மட்டும் போய் பாரு அப்படின்னு சொல்லும்போது இங்கே யோசிக்கிறாங்க, மறுபடியும் பார்வதியை போய் பார்க்கணும், நாம் அந்த சாமியாரை பார்த்துட்டு வந்தோம், ஆனால் நாம் நினச்சது எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அந்த ரோகிணி சொல் பேச்சை கேட்டுக்கிட்டு ரோகிணி கிட்ட என் பையன் என்னைக்கும் இல்லாமல் இவ்வளோ பாசமாக பேசிகிட்டு இருக்கானா, அதுக்கு காரணம் என்னன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி விஜயா யோசிக்கிறாங்க. இங்கே கடைக்கு கிளம்பும்போது மனோஜ் ரோகிணி கிட்ட சொல்கிறாரு, நீ தேவையில்லாமல் வீட்டு வேலையெல்லாம் இனி பார்க்க வேண்டாம், நீ என்ன பெரிய தப்பு செஞ்சாலும் அதை நான் மன்னிச்சிட்டேன், நான் இனி எங்கள் அம்மா பேச்செல்லாம் கேட்க மாட்டேன், உன் கூட சந்தோஷமாக பேசுவேன், உனக்கு பார்லரில் வேலை இல்லைன்னா எப்பயும் போல் என் கடைக்கும் கிளம்பி வா அப்படின்னு சொல்கிறாரு. நான் கடைக்கு வந்தால் உங்கள் அம்மா என்னை திட்டுவாங்க, அந்த கடைக்கு நான் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல மனோஜ் அப்படின்னு ரோகிணி கேட்க, எங்கள் அம்மா சொன்னால் நீ என்ன எல்லாத்தையும் அவங்க பேச்சை மட்டும்தான் கேட்கணுமா, நான் தானே உன் வீட்டுக்காரர், நான் சொன்னால் அதை நீ செய் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த அண்ணாமலையும், மனோஜ் இப்போ தான் உங்கள் அம்மா பேச்சை கேட்காம சரியாக ஒரு முடிவெடுத்திருக்க, என்னதான் இருந்தாலும் ரோகிணியை நீ எல்லாரும் முன்னாடி விட்டு கொடுத்து பேசக்கூடாது, ரோகிணிக்கு நீ எப்பயும் சப்போர்ட்டாக இருக்கணும். என்னம்மா ரோகிணி, மனோஜே சொன்னதுக்கப்புறமா நீ எப்பயும் போல் மனோஜோட கடைக்கு போய் நீ உதவி செய்யலாமா, விஜயா பேச்சை கேட்கணுன்ற அவசியம்லாம் இல்லை, மனோஜ் மனசு மாறினதுக்கப்புறமா நீயும் மனோஜும் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்கிறாங்க அண்ணாமலை. விஜயாவை பார்த்து இங்கே ரோகிணிக்கு அவ்வளோ சிரிப்பு வருது. இத்தனை நாள் என் மேலே உள்ள கோவத்தில் என் வீட்டுக்காரரையும் என்னையும் பிரிக்கணும்னு நினச்ச விஜயாத்தைக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், மனோஜினி நான் சொல்கிறத மட்டும்தான் கேட்பாரு, விஜயாத்தை நினைக்கிறது எதுவுமே நடக்க போகிறதில்ல என் வாழ்க்கையில் அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க ரோகிணி. பார்வதியை பார்க்க ரொம்ப சோகமாக கிளம்பி போகிறாங்க விஜயா. இதை பார்த்துட்டு பார்வதியும் என்னாச்சு விஜயா, ஏதாவது பிரச்சனையான்னு கேட்க, ஆமாம், பிரச்சனை தான். அந்த சாமியாரை நம்பி நான் ஏமாந்துட்டேன். அவர்கிட்ட வேற நிறைய பணத்தை வேற கொடுத்துட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறேன்னு கேட்க, மனோஜ் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான், ஆனால் ரோகிணி சொல்கிறத மட்டும்தான் கேட்குறான், என்னையே எதிர்த்து பேசுகிறான் அப்படின்னு வீட்டில் நடந்த எல்லாத்தையும் சொல்லி கண் கலங்கி நிற்கிறாங்க விஜயா. இதை பார்த்துட்டு பார்வதி நினைக்கிறாங்க, நீ நினச்சது எல்லாம் நான் நடக்க விட்டுருவேனா? அதான் ரோகிணி மறுபடியும் போய் சாமியாரை பார்த்துருக்கால, இனி எல்லாமே அந்த ரோகிணிக்கு சாதகமாக தான் நடக்கும். கண்டிப்பாக மனோஜும் ரோகிணியும் பிரியவே மாட்டாங்க. நீ தான் தேவையில்லாத பிரச்சனை செய்யணும்னு நினச்ச, அதான் இப்படி கண் கலங்கி போய் நிற்கிற விஜயான்னு மனசில் நினச்சிக்கிட்டு பார்வதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே பார்வதியும் விஜயாவுக்கு சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. பரவாயில்ல விஜயா, இப்போ என்ன உன் பையனும் உன் மூத்த மருமகளும் சந்தோஷமா இருக்காங்கன்னா அதை பார்த்து நீ நிம்மதியாக இருக்காம மறுபடியும் பிரிக்கணும்லாம் நினைக்காத. என்னதான் இருந்தாலும் ரோகிணி மூத்த மருமக, அதனால அவ செஞ்சதெல்லாம் மன்னிச்சுட்டு அவங்கள நிம்மதியாக வாழ விடு, இதுக்கு மேலேயும் பிரச்சனையை பெருசாக்காதன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே அந்த ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, ஆனால் ரோகிணி என்னை ஏமாத்திருக்கா, அவ என்னவோ என் பையன் மனசை மாற்றிட்டா. இப்போ மனோஜ் வந்து நான் சொல்கிற எதையும் கேட்காம எல்லாரும் முன்னாடியும் என்னை திட்டுறான், அவமானப்படுத்துகிறான். நான் தான் வீட்டு வேலையை பார்க்கணுமா, ரோகிணி மறுபடியும் கடைக்கு வரணுமா, எப்படி இதெல்லாம் வந்து இப்படி மனோஜ் மனசு மாறினான்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் கண்டிப்பாக இப்படிலாம் நடக்க நான் விடவே மாட்டேன். அந்த ரோகிணி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. அவள் இருக்க போய் தானே மனோஜ் என்ன திட்டி அவமானப்படுத்துகிறான், நான் என்ன செய்கிறேன்னு பாரு அப்படின்னு ரோகிணி முன்னாடியே மனோஜ் இப்படி ஏளனமாக பேசுனதுனால ரோகிணி மேலே இன்னும் அதிகமான கோபம் வருது விஜயாவுக்கு. எப்பயும் போல் ரொம்ப நாள் கழிச்சு ரோகிணி மனோஜோட கடைக்கு போகிறாங்க. மனோஜே சொன்னதுக்கப்புறமா இன்னும் எதுக்காக மனோஜ் கடைக்கு போகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜோட கடைக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே மனோஜ் கிட்ட ரொம்ப சந்தோஷமாக ரோகிணி பேசுகிறாங்க. மனோஜ், இப்படி நீ மனசு மாறுவ, என்ன உங்கள் அம்மா பேச்சை கூட கேட்காம கடைக்கெல்லாம் வர வைப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ உண்மையாகவே மனசு மாறிட்டியா, என்னை மன்னிச்சிட்டியா மனோஜ் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே மனோஜும், எத்தனை நாள் தான் எங்கள் அம்மா சொல்கிறது சரின்னு அவங்க பேச்சையே கேட்டுட்டு இருக்க முடியும்? என் வாழ்க்கையில் நீ வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த கடையோட ஓனர் ஆயிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள யாரும் எனக்கு உதவி செய்யலை பிஸ்னஸ் ஆரம்பிக்க. அப்புறம் எப்படி நான் உன்னை விட்டு கொடுக்க முடியும்? நீ என் மனைவி, உன்னை மன்னிக்காம நான் எங்கள் அம்மா பேச்சை கேட்டு என்ன செய்ய போகிறேன்? இனி நான் சந்தோஷமாக உன் கூட வாழ போகிறேன், எங்கள் அம்மா பேச்சை கேட்கவே மாட்டேன் அப்படின்னு மனமாறின மனோஜ் இப்படி பேசுனதெல்லாம் கேட்டு ரோகிணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, இதை ஒரு காரணமாக வச்சு மனோஜை சீக்கிரமாகவே இந்த வீட்டிலேருந்து வெளியில் கூட்டிகிட்டு போயிடணும். நாம் தனியாக போனாதான் எப்படியும் மனோஜ் நம்ம சொன்ன பேச்செல்லாம் கேட்பாரு, விஜயாத்தையும் நம்ம வழிக்கு வரமாட்டாங்க, என்னையும் மனோஜையும் பிரிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க அப்படின்னு ரொம்ப நாள் கழிச்சு ரோகிணி கடைக்கு போனதால் அங்கே மனோஜ் கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசிட்டு அங்கே கடையில் என்னென்ன வேலையெல்லாம் இருக்குன்னு பார்க்குறாங்க.
கணக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு மனோஜும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இங்கே ரோகிணி மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க, இப்போ வரைக்கும் இருக்கிற எல்லா கணக்கையும் பார்த்துட்டேன். உனக்கு கடைக்கு ஏதாவது பண தேவை இருந்தாலும் சொல்லு, நான் ஏற்பாடு பண்ணித்தரேன். நான் இனி பார்லரில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தினமும் உன் கடைக்கு வந்து உனக்கு உதவி செய்கிற மனோஜ் அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. இதை கேட்டுட்டு மனோஜும், நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ எப்பயும் போல என் கடைக்கு வா, அப்போ தான் எனக்கும் நல்ல வருமானம் வரும். நீ வந்ததுக்கு அப்புறமா தான் இங்கே பாரு கடையில் எத்தனை கஸ்டமர் வந்திருக்காங்கன்னு. உன் அருமை பெருமை என்னன்னு தெரியாமல் உன்னை புரிஞ்சுக்காம இத்தனை நாள் என் அம்மா பேச்சை கேட்டுட்டு இருந்துட்டேன். உன்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டேன் ரோகிணி, என்னை மன்னிச்சிரு. நானும் உன்னை மன்னிச்சிட்டேன். இனி சந்தோஷமா இது உன்னோட கடை, நீ எப்போ வேணாலும் வரலாம், என்ன வேணாலும் செய்யலாம். அம்மா பேச்சை கேட்கணுன்ற அவசியமே இல்லை. நீ யாருக்கும் பயப்படாத, உனக்கு துணையாக எப்பயும் நான் இருப்பேன்னு பேசுகிறாரு. இதை கேட்டுட்டு ரோகிணி நினைக்கிறாங்க, இதை இப்படிலாம் நடக்கணும் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா விஜயாத்தைக்கு முன்னாடி பார்வதி அத்தைக்கிட்ட நான் அந்த சாமியாரை போய் பார்க்கணுன்னு கேட்டிருப்பேன். நல்ல வேளை இப்பயாவது மனோஜோட மனசெல்லாம் மாறிடுச்சு, என்னை மட்டும்தான் இந்த கடைக்கு வரணும்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாரு. அவங்க அம்மாவை கூட எதிர்த்து பேசி எனக்கு மனோஜ் சப்போர்ட் பண்ணுறாருன்னா இப்படி மனோஜ் இருந்தால் தான் எனக்கும் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி ரோகிணி நினைக்கிறாங்க. கடையில் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு மனோஜ் கூட சிரித்து பேசிக்கிட்டே வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அந்த சமயம் விஜயா நினைக்கிறாங்க, இந்த ரோகிணி பார்லரில் வேலையை முடிச்சுட்டு எவ்வளோ சீக்கிரமாக வீட்டுக்கு வருவா, இன்றைக்கி என்ன இவ்வளோ நேரம் ஆகியும் ரோகிணி வரல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது மனோஜ் கூட சிரிச்சுக்கிட்டே ரோகிணி வீட்டுக்குள்ளே வரதை பார்த்துட்டு விஜயாவுக்கு கோவம் வருது. உடனே ரோகிணியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன ரோகிணி, நீ பார்லரில் வேலை முடிச்சுட்டு சீக்கிரமாக வந்துடுவ, இப்போ என்ன மனோஜ் கூட வர, அதுவும் சிரிச்சுக்கிட்டே வேற வரீங்க? நான் தான் சொல்லியிருக்கேன்ல, மனோஜே மனசு மாறினாலும் நீ மனோஜ் கிட்ட பேசக்கூடாதுன்னு. இப்போ எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னு கேட்க, அத்தை நான் வேற எங்கேயும் போகல, பார்லரில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது மனோஜ் தான் ஃபோன் பண்ணி கடைக்கு வர சொன்னார். கடையில் கொஞ்சம் வேலை இருக்குது, கணக்கெல்லாம் பார்க்கணுன்னு சொன்னார். நானும் மனோஜோட கடைக்கு போய் உதவி செஞ்சுட்டு வரேன், வேற எங்கேயும் போகவே இல்லைன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு அண்ணாமலை, பரவாயில்ல மனோஜ், நீ இப்பயாவது மனசு மாறி கடைக்கு ரோகிணியை வர வச்சல்ல, இனி ரோகிணி வந்ததுக்கு அப்புறமா உன் வாழ்க்கையில எல்லாம் நல்லது தான் நடக்க போகுது அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் அமைதியா இருங்க. என்ன மனோஜ் இதெல்லாம், பொய் சொல்லி ஏமாத்தின ரோகிணி இந்த வீட்டில் இருக்கிறதே பிடிக்கல, அவள் உன் கடை பக்கமே வரக்கூடாது, கடையில் எல்லா வேலையும் நீ தானே செய்யணும்னு சொல்லியிருக்கேன், ஆனால் எதுக்காக ரோகிணியை உன் கடைக்கு வர வச்ச? ஏன் ரோகிணி அப்படியே மனோஜ் ஃபோன் பண்ணி வர சொன்னாலும் இதை நீ முதல்ல என்கிட்ட சொல்லியிருக்கணும், அந்த கடை பக்கம் நீ போயிருக்கக்கூடாது. அது எப்படி என் பேச்சை கேட்காம நான் சொன்ன எதையுமே கேட்காம நீ அந்த கடைக்கு போவ? நீ தான் அந்த கடையை ஆரம்பிச்சு கொடுத்தன்னு திருப்பியும் இந்த மனோஜோட மனசை மாற்றிட்டியா? பணம் என் வீட்டுக்காரரோட பணம், உங்கள் அப்பாவோ இல்லை உன் சொந்தக்காரங்களோ யாரும் பணம் கொடுத்து மனோஜ் கடையை ஆரம்பிக்கல. நீ என்ன ஏமாத்துன மாதிரியே மனோஜ் கிட்ட என்ன சொல்லி அவனை ஏமாத்திருக்க அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி என் பையன் மனசு இப்படி மாறுச்சு அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. இங்கே ரோகிணி தலை குனிஞ்சு நிற்கும் போது, சொல்றியா இல்லையா, இந்த வீட்டில் நீ இருக்காத, நீ இருக்க போய் தான் மனோஜ் இப்போ என்னை எதிர்த்து பேசிகிட்டு இருக்கான், நான் சொல்கிற எதையும் கேட்க மாட்டேங்கிறான், நான் சொன்னதை கூட கேட்காம உன்னை கடைக்கு வேற வர வச்சிருக்கான் அப்படின்ற கோவத்தில் எல்லாரும் முன்னாடியும் ரோகிணியை விஜயா பலார் பலார்னு வெளுத்துவாங்க. இதை பார்த்துட்டு இருந்த மனோஜ் ரொம்ப கோவமா, அம்மா நிறுத்துங்கம்மா, என்ன செய்றீங்க? ரோகிணி தப்பே செஞ்சிருந்தாலும் பொய் சொல்லியிருந்தாலும் ரோகிணி உங்க மருமக, இந்த வீட்டோட மூத்த மருமக, ரோகிணியை அவமானப்படுத்த நினச்சி எல்லார் முன்னாடி இப்படிலாம் செய்கிறத என்னால் ஏற்றுக்கவே முடியாது. ரோகிணி என்ன பெரிய தப்பு செஞ்சிட்டா? ரோகிணி என் மனைவி, எனக்கு உதவி செய்ய என் கடைக்கு ரோகிணியை கூப்பிட்டதுல என்னம்மா தப்பு இருக்கு? என்னையும் ரோகிணியவும் பிரிக்கணும்னு நினச்சி திட்டம் போடுறீங்களா? அது என்னைக்கும் நடக்கவே நடக்காது. ரோகிணி நான் சொல்கிறத மட்டும்தான் கேட்பா. நீங்கள் மாமியாராக இருந்தாலும் சரியாக பேசினா மட்டும்தான் மற்ற எல்லாரும் நீங்கள் சொல்கிறத கவனிப்பாங்க, அதை செய்வாங்கம்மா. ஆனால் நீங்கள் எங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறீங்க. உங்கள் பேச்சை நானும் கேட்க மாட்டேன், இனி ரோகிணியும் கேட்க மாட்டா. அதென்ன ஏன் கடைன்னு சொல்கிறீங்க? ரோகிணி உதவி செய்யலைன்னா நான் அந்த கடைக்கு ஓனராக இருக்க முடியுமா? இல்லை நீங்களும் அப்பாவும் தான் எனக்கு பணம் கொடுத்து அந்த கடையை ஆரம்பித்து வச்சிங்களா? இல்லையே. அப்பாவோட பணமாகவே இருந்தாலும் இப்படி செய்யலான்னு ரோகிணி உதவியால் தான் நான் கடையை ஆரம்பிச்சிருக்கேன். அதனால் என்ன செய்யணும்னு நீங்கள் எனக்கு சொல்லாதீங்க. அது மட்டும் இல்லாமல் ரோகிணி என் கடைக்கு தானே ரோகிணி வரக்கூடாது. இதே அந்த கடையை நான் ரோகிணிக்குன்னு கொடுத்துட்டேன்னா அது ரோகிணியோட கடையாயிரும்லன்னு சொல்ல இதை கேட்ட விஜயா பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இதை கேட்ட முத்துவும், மனோஜ் இவ்வளோ சீக்கிரமாக மனசு மாறுவ, இந்த பார்லர் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் என்னவா இருந்தாலும் யோசித்து நல்ல முடிவாயிடு. ஏன் சொல்கிறேன்னா அப்பாவுக்கு தர வேண்டிய பணத்தையே இன்னும் நீ தரல, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க முத்து. உடனே மீனாவும், என்னங்க உங்கள் அண்ணன் என்ன வேணாலும் செய்யட்டும், அவங்க விஷயத்தில் நாம் தலையிடவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மனோஜ் இப்படி சொன்னதை கேட்டு விஜயா, என்ன சொன்ன? என் பேச்சை கேட்காம அந்த கடையை ரோகிணிக்கு கொடுப்பியா? அது எப்படி உன்னால் முடியும்னு சொல்ல, நாளைக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னு பாருங்க, அப்புறம் நான் சொல்ல வர்றது உங்களுக்கே புரியும். ஆனால் ரோகிணியை தப்பாக பேசி அவமானப்படுத்தணும்னு நினச்சா இதெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்க மாட்டேன். நான் ஒன்றும் பழைய மனோஜ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை கூட்டிகிட்டு போயிடுறாரு. ரோகிணி விஜயாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்துட்டு விஜயாவுக்கு கோவம் வருது. இன்னொரு பக்கம் எல்லாரும் முன்னாடியும் இந்த மனோஜ் என்னை இப்படி பேசி அவமானப்படுத்துகிறான், இதில் வேற அவன் ஓனராக இருக்க வேண்டிய கடைக்கு ரோகிணியை ஓனர் ஆக்கிருவேன்னு சொல்கிறானே, இதெல்லாம் நடக்கவே கூடாது. அப்புறம் இங்கே மனோஜ் சம்பாதிக்கிற பணம் எல்லாம் அந்த ரோகிணியை எடுத்துருவா. ரோகிணிக்குன்னு பெருசாக எந்த ஒரு குடும்பமும் இல்லை, நம்மளை பொய் சொல்லி வேற ஏமாத்திருக்கா, அவள் எப்படி அந்த கடையோட ஓனராக முடியும்? மனோஜ் கிட்ட பேசி எப்படியாவது இதெல்லாம் நடக்காமல் செய்யணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அங்கே மனோஜும், ரோகிணி நீ கவலைப்படாத, எங்கள் அம்மா என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், உனக்கு தான் அந்த கடை, நீ அந்த கடைக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்கல்ல, நீ ஓனர் ஆயிட்டேன்னா அப்புறம் எங்கள் அம்மா எதுவும் உன்னை பேச மாட்டாங்கல்ல, நான் பார்த்துக்கிறேன் ரோகிணி அப்படின்ற மாதிரி பேசிடுறாரு. இங்கே மனோஜ் இப்படி மனசு மாறினதுனால ரோகிணி அவங்க சம்பாதிக்கிற பணத்தையும் விஜயா கிட்ட கொடுக்காம இருக்க, இதை பார்த்த விஜயா வந்து ரோகிணி கிட்ட கேட்குறாங்க, ரோகிணி என்ன தினமும் சம்பாதிக்கிற பணத்தை என்கிட்ட கொண்டு வந்து கொடுப்பேன், இப்போ நான் கேட்டாலும் அந்த பணத்தை தரமாட்டிக்கிற அப்படின்னு சொல்லும்போது, நான் எதுக்கு அந்த பணத்தை கொடுக்கணும்? நான் சம்பாதிக்கிற பணத்தை என் வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்தா அதில் ஒரு நியாயம் இருக்குது. நீங்கள் கேட்ட உடனே எந்த பணமும் கொடுக்கக்கூடாதுன்னு உங்கள் பையன் மனோஜ் தான் சொல்லியிருக்காரு. இப்போல்லாம் மனோஜ் உங்களை விட ஏன் நான் சொல்கிறத தான் கேட்குறாரு, என் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்காரு. நீங்கள் என்னையும் உங்கள் பையனையும் பிரிக்கணும்னு நினச்சிங்கல்ல, அது என்றைக்கும் நடக்கவே நடக்காது. அதனால் பெருசாக திட்டம் போடுறதை விட்டுட்டு வீட்டு வேலையை போய் நீங்கள் செய்யுங்க. நான் இந்த வீட்டோட மருமக தான், அதுக்காக நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் கேட்கணுன்ற அவசியம் இல்லவே இல்லை.
மனோஜ் என்ன சொல்கிறாரோ அதை தான் நான் கேட்பேன், புரியுதா விஜயாத்த? இனி சம்பள பணத்தை நான் உங்ககிட்ட தரவே மாட்டேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க ரோகிணி. அடுத்த நாள் காலையில் மனோஜ் கடைக்கு கிளம்பி போகிறாரு. ரோகிணி தான் இந்த கடையோட ஓனராக இருக்கணும், அப்போ தான் கடையில் நல்ல வருமானம் வரும், எங்கள் அம்மாவும் ரோகிணியை அவமானப்படுத்த மாட்டாங்க, ரோகிணிக்கு பார்லரே இல்லை, வெறும் ஸ்டாஃபாக வேலை பார்க்குறதா சொல்லி மீனா முத்துன்னு எல்லாரும் முன்னாடியும் திட்டிக்கிட்டே இருக்காங்க. இந்த கடையோட ஓனராக ரோகிணி ஆனதுக்கப்புறமா எங்கள் அம்மா இப்படி பேச மாட்டாங்கல்ல, நான் ரோகிணிக்கு தான் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு வீட்டில் உள்ள எல்லாரையும் ஃபோன் பண்ணி தன்னுடைய கடைக்கு வர வைக்கிறாங்க. முத்து, மீனா, ரவி, ஸ்ருதின்னு எல்லாரும் விஜயா அண்ணாமலையை கூட்டிட்டு இங்கே மனோஜோட கடைக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே உடனே விஜயாவும் மனோஜ் கிட்ட கேட்குறாங்க, என்ன மனோஜ் இப்போ தானே கடைக்கு வந்த, அதுக்குள்ளே என்ன பிரச்சனை, எங்களை எதுக்கு கிளம்பி வர சொல்லியிருக்கேன்னு கேட்கும்போது, நான் ஒரு முக்கியமான விஷயத்த உங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்ல போகிறேன். ஏன்னா இந்த ரோகிணியை பற்றி நீங்கள் எல்லாரும் ரொம்ப தப்பாக நினச்சிட்ருக்கீங்க. என் மனைவி ரோகிணிக்கு நீங்கள் எல்லாரும் மதிப்பும் மரியாதையும் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் இதை பற்றி பேச வர சொல்லியிருக்கேன்னு சொல்லும்போது உடனே மனோஜை பார்த்துட்டு விஜயா கேட்குறாங்க, என்னது அந்த ரோகிணியை பற்றி பேசதான் எங்களை வர வச்சியா? உனக்கு வேற வேலை இல்லை, எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டியா? ரோகிணி நம்ம எல்லாரையும் ஏமாத்திருக்கா, அவள் ஒரு நல்ல மருமகளாக இருந்ததே இல்லை, இப்போ வரைக்கும் சமைக்க கூட தெரியாத ரோகிணியை பற்றி எங்ககிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்ல, அதுவும் நான் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு ரோகிணி பார்லர் ஆரம்பித்து ஒரு ஓனராக இருக்கணும்னு நினச்சேன், பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன், ஆனால் ரோகிணி எல்லா விஷயத்துலையும் என்னை ஏமாத்திட்டால அப்படின்னு சொல்ல, போதுமா ரோகிணி நீ இங்கே வா, இந்த வாங்கு அப்படின்னு சொல்லி ஒரு டாக்குமெண்ட்டை ரோகிணி கிட்ட கொடுக்குறாங்க. அந்த டாக்குமெண்ட்டை வாங்கின ரோகிணியும் இது என்னது அப்படின்னு கேட்க, முதல்ல நீ படிச்சு பாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த டாக்குமெண்ட்டை படித்த ரோகிணியும் என்ன மனோஜ் இப்படி செஞ்சிட்டேன்னு கேட்குறாங்க. அங்கே உடனே அண்ணாமலையும் என்னம்மா இருக்குன்னு கேட்க, இல்லை நான் தான் இனி இந்த கடையோட ஓனர்னு இங்கே இந்த டாக்குமெண்ட்லாம் எழுதியிருக்கு, மனோஜ் என்ன தான் இந்த கடையோட ஓனர் ஆக்கியிருக்காரு, இனி மனோஜே இந்த கடையோட ஓனர் இல்லையாம், என் பேச்சை கேட்டு தான் மனோஜ் இந்த கடையவே நடத்த போகிறாராம் அப்படின்ற மாதிரி கடையவே ரோகிணிக்கு கொடுத்துட்றாரு மனோஜ். இதை பார்த்த அண்ணாமலை ரொம்ப சந்தோஷமா, பரவாயில்லம்மா ரோகிணி, இப்போ உனக்கு பார்லரும் இல்லை, அங்கே ஸ்டாஃபாக வேலை பார்க்குறத விட இந்த கடையோட ஓனராக இருந்து மனோஜுக்கும் உதவி செஞ்சு நீ ரெண்டு பேரும் ஒன்றா நல்லா உழைச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு கடை மூலமாக நீங்கள் நல்லா சம்பாதிக்கலாம், உங்கள் ரெண்டு பேர் மேலேயும் எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு அண்ணாமலை சந்தோஷப்படுறாரு. உடனே மீனாவும், என்னங்க உங்கள் அண்ணன் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாரு, உங்கள் அம்மா பேச்சை தான் இத்தனை நாள் கேட்டுட்டு இருந்தாரு, ஆனால் விஜயாத்த பேச்சை மீறி இந்த மனோஜ் இப்படிலாம் செய்வாருன்னு நானே எதிர்பார்க்கலையே, பார்லரோட ஓனராக இருந்த ரோகிணி இப்போ ஸ்டாஃபாக வேலை பார்க்கக்கூடாதுன்றதுக்காக இந்த கடைக்கே ஓனராக்கிட்டாரா உங்கள் அண்ணன் மனோஜ் அப்படின்ற மாதிரி மீனாவும் முத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஸ்ருதியும், பரவாயில்ல மனோஜ், இப்பயாவது நீங்களே யோசிச்சு தெளிவாக ஒரு முடிவெடுத்திருக்கீங்க விஜயாத்தையே கேட்காம. இனி ரோகிணி அந்த பார்லரில் ஸ்டாஃபாக வேலை பார்க்க போகிறதில்ல, இந்த கடையோட ஓனராக இருக்க போகிறாங்களா? கேட்கவே சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல ரோகிணி, மனோஜை நம்பாமல் நீங்களாவது நல்லா வேலை செஞ்சு இருக்கிற கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்து கடையை நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சந்தோஷமாக பேசுகிறாங்க. ஆனால் விஜயா நினைக்கிறாங்க, என்ன மனோஜ் இது, யாரை கேட்டு இப்படி ஒரு முடிவெடுத்த, இல்லை யாரை கேட்டு இந்த ரோகிணியை கடையோட ஓனராக்குனேன்னு கேட்குறாங்க. அதுக்கு மனோஜோ, அம்மா யாரை கேட்கணும், ரோகிணியால் தான் இந்த கடையே எனக்கு வந்திருக்கு. இந்த கடையை ஆரம்பித்து நல்லபடியாக நானும் வருமானம் பார்க்குறேன், ஒரு பிஸ்னஸ் செய்கிறேம்மா. அப்படி இருக்கும்போது நான் யாரை கேட்கணும்? எனக்கு எந்த முடிவு சரின்னு தோணுதோ அந்த முடிவை நான் எடுத்திருக்கேன். என் மனைவி ரோகிணியை தானே ஓனராக்கியிருக்கேன். இதில் நீங்கள் ஏன் தலையிடுறீங்க? நீங்கள் யாரும்மா என்னை கேள்வி கேட்க? ரோகிணி பார்லர்லையும் ஸ்டாஃபாக வேலை பார்த்துட்டு கிடைக்கிற அந்த சம்பளத்தை வச்சு அந்த பணத்தை உங்களுக்கும் கொடுக்கணும். வீட்டில் வந்தாலும் ரோகிணியை மதிக்க மாட்டீங்க. இப்படி இருக்கிற ரோகிணி இனி பார்லரில் ஸ்டாஃபாக இல்லாமல் இந்த கடையோட ஓனராக இருந்தால் வீட்டில் உள்ள எல்லாரும் மதிப்பும் மரியாதையும் கொடுப்பாங்க. நீங்களும் ரோகிணியை வாய்க்கு வந்தபடி பேசி திட்ட மாட்டீங்கல்லம்மா. அதுக்காக தான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன். இனி ரோகிணி தான் என் கடையோட ஓனர். இனி ரோகிணி வீட்டு வேலை செய்யவும் மாட்டா, நீங்கள் சொல்கிற எதையும் கேட்கவும் மாட்டா. ரோகிணி நீ வந்து இங்கே உட்காரு ரோகிணி அப்படின்னு அங்கே ரோகிணி கிட்ட அந்த டாக்குமெண்ட்டையும் கொடுத்து எல்லாரும் முன்னாடியும் ரோகிணியை கடையோட ஓனராக்குறாங்க. இதை பார்த்து அங்கே கடையில் வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இனி ரோகிணி மேடம் வந்துட்டாங்க, அவங்களால கண்டிப்பாக கடையில் நல்ல வருமானம் வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் விஜயாவுக்கு இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப கோவம் வருது, தாங்க முடியல. என் பையன் மனோஜ் இவ்வளோ மனசு மாறுவான், ஏன் நான் சொல்கிற எதையும் கேட்காம இந்த கடைக்கு ஓனர் ரோகிணி தானு எல்லாரும் முன்னாடியும் பேசுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலான்னு நினச்சா இந்த மனோஜால ரோகிணிக்கு இந்த கடையே கிடச்சிருச்சு. அப்போ இந்த கடையோட ஓனர் இனி ரோகிணி தானா அப்படின்ற மாதிரி பேரதிர்ச்சியோட மனோஜ் பேசினலாம். மனோஜ் இப்படி இந்த ரோகிணி முன்னாடி என்ன அவமானப்படுத்தி ரோகிணியை கடையோட ஓனராக்குவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையேன்னு கண் கலங்கி போய் நிற்கிறாங்க விஜயா. மனோஜ் இப்படி செஞ்சதெல்லாம் நினச்சி பார்த்து ரோகிணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இனி வீட்டில் உள்ள எல்லாரும் எனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பாங்க. நான் இனி விஜயாத்தை சொல்கிற எதையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டு வேலையெல்லாம் நான் செய்யவே மாட்டேன். எனக்காக மனோஜ் இப்படி செய்வார், என்னையே இந்த கடையோட ஓனராக்குவார், அவங்க அம்மாவையே என் முன்னாடி அவமானப்படுத்துவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு விஜயா முன்னாடி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க ரோகிணி.